துறைகள் சார்ந்த அறிஞர்களும் இந்த பெயர் சார்ந்த வழக்காறுகளை தங்களுடைய பெருமதியான தரவுகளாக ஆய்வுகளுக்கு எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் பெயர் சூட்டிக் கொள்கின்ற நிலைப்பாட்டிலே ஈழத்தை பொறுத்தளவில் ஒரு விதமான சடங்காசார பின்புலத்தில் முப்பத்தி ஓராம் நாட் சடங்குக்கு பின்பதாக அந்த பெயரை சூட்டிக் கொள்ளுகின்ற ஒரு மரபு ஒன்று இருந்திருக்கிறது. இந்த நிலைப்பாடு இப்பொழுது மாறியிருக்கிறது. குழந்தை பிறந்து முப்பத்தோராம் நாட்சடங்கு முடிவுற்று தொடக்க கழித்து முடியுறக்கிய பின்னரே முன்னர் பெயர்களை இட்டுள்ளனர். பிறப்பு பதிவின் முக்கியத்துவம் உணரப்படாத காலகட்டங்களில் குழந்தை பிறந்து நீண்ட காலங்களின் பின்னரேயே பிள்ளைகளுடைய பெயரை பதிவு பதிவு செய்கின்ற நடைமுறை இருந்து வந்திருக்கிறது. பொதுவாக பிள்ளைகளை பாடசாலைகளில் சேர்க்கும் பொழுதே இவ்விதமான ஆர்வங்கள் வெளிப்பட்டிருக்கின்றன. அதுவரை வீட்டு பெயராக ஒரு பெயரும் பாடசாலை பெயராக ஒரு பெயருமாக இரண்டு பெயர்கள் பெரும்பாலானவர்களுக்கு இருந்திருக்கிறது. கிட்டத்தட்ட அறுபது எழுபது வருடங்களுக்கு முற்பட்டவர்களுக்கு இதுதான் நிலைப்பாடு. பொதுவாக பெயர்களை குறித்து வினவுகின்ற பொழுது கூட உங்களுடைய வீட்டு பெயர் என்ன, பள்ளிக்கூட பெயர் என்னன்னு சொல்லி கூட வினவுகின்ற வழக்கங்கள் இருந்ததை பற்றி அறிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதை பற்றி நான் விரிவாக இங்கே கூறவில்லை. பொதுவாக நோக்குகின்ற பொழுது இன்றைக்கு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னர் சூடிக்கொள்ளப்பட்ட மக்கள் பெயர்களில் பெரும்பாலானவை ஏதோ ஒரு அடிப்படையில் ஒரு பொருள் பொதிந்த பெயர்களாக, பெருமதியான பெயர்களாக, பொருள் பொதிந்த பெயர்களாக அமைந்திருந்த தன்மையினை நாங்கள் பார்க்க முடிகின்றது. கல்வி அறிவு, பிறநாட்டார் ஊடாட்டம் முதலான பல்வேறு காரணங்கள் காரணமாக ஆட்பெயர்கள் இடுகின்ற முறைகளிலே ஈழத்திலும் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டன. இந்த பெயர் சூட்டிக்கொள்ளும் தகமை பெற்றோர், குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும் தகமை பெற்றோர்களாக சிலர் காணப்படுகின்றனர். அவர்களில் குடும்பத்தில் உள்ள மூத்த உறுப்பினர்கள், நிறைவாழ்வு வாழ்கின்ற பெரியோர்கள், ஆலயங்களில் பணியாற்றுகின்ற குருக்கள்மார்கள், பெற்றோர்கள் என முறையே பலரும் முக்கிய பங்கெடுத்திருக்கிறார்கள். குடும்பத்தில் அல்லது சமூகத்தில் உள்ள ஒருவரை கொண்டு பெயர் சூட்டினால் கருத்து முரண்பாடுகள் ஏற்படும் என கருதப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் ஆலயங்களில் பணியாற்றுகின்ற அந்தணர்களை கொண்டு பெயர் சூட்டிக் கொள்கின்ற மரபு கூட இருந்திருக்கிறது. இதன் மூலம் உறவுகளுக்குள்ளே நிலவக்கூடிய பல்வேறு கசப்புணர்வுகளை வந்து தவிர்த்திருக்கிறார்கள். அதே நேரம் ஆலய அந்தணர்கள் கடவுளுக்கு மிக நெருக்கமானவர்கள் என்கின்ற ஒரு பின்புலத்திலும் வந்து இந்த ஒரு வழக்கு இருந்திருக்கிறது. ஆய்வு பிரதேசங்களில் திரட்டப்பட்ட திரட்டப்பட்ட தகவலின் பிரகாரம் அண்மை காலங்களில் பெற்றோரே தமது குழந்தைகளுக்கு பெயர்களை இடுவது பெரும்பான்மை வழக்காக இருக்கிறது. சமூகத்தில் பெரியவர்களை, கல்விமான்களை, சமய பெரியவர்களை மதிக்காத அல்லது கணிக்காத ஒரு பண்பாட்டின் குறியீடாகவும் நாங்கள் இதனை பார்த்துக் கொள்ள முடியும். பெரியவர்கள் எந்த வகையான பெயர்களை சூட்டினாலும் அவற்றை அவ்வாறே ஏற்றுக்கொள்கின்ற ஒரு பக்குவம் அண்மை காலம் வரை இருந்து வந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது பெரியவர்கள் இடுகின்ற அல்லது முன்னோர் பெயர்களை வந்து நாகரிகமாக உருமாற்றம் செய்கின்ற விளம்பரங்களை கூட நாங்கள் பத்திரிகைகளை பார்க்க முடிகிறது. எனது பிள்ளைக்கு இன்னார்தான் பெயர் வைத்தார் என்று கூறி பெருமைப்படுகின்ற ஒரு நிலைப்பாடு முன்னர் இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த நிலைப்பாடு இல்லை.
ஆட்பெயரும் சோதிடம். ஈழத்தை பொறுத்தளவில் அண்மை காலத்தில் ஆட்பெயர்களை இடுவதிலே சோதிடம் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருக்கிறது. முன்னர் அப்படி அல்ல. சோதிடம் அந்த இப்பொழுது குழந்தை பிறந்த உடனேயே சோதிடரிடம் சென்று அவர்கள் அந்த ஜாதகத்தை கொடுத்து அவருடைய முதல் எழுத்து, முடிவெழுத்து, கூட்டன் இப்படியான சில விவரங்களை கொடுத்து அதன் அடிப்படையில் பெயர்களை அமைக்கின்றார். இதன்படி பெயர்களும் இப்பொழுது வருகின்ற பெயர்களில் பல வந்து அர்த்தமில்லாத பெயர்களாக அமைந்துகின்ற தன்மையை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த சோதர அடிப்படையில பார்த்தீர்கள் சொன்னால் இது இன்றும் அது இருக்கின்றது. பிறந்த நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டு பல்வேறு பெயர்களை சொல்வோம். ரோஹிணி, பரணி, அச்சுவினி, அஸ்வினி, ரேவதி, கார்த்திகை, கார்த்திகேயன், கார்த்திகா, சுவாதி, சுவாதிகா அப்படியான பல்வேறு அந்த நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டு பெயர்களை சூட்டிக் கொள்ளும் மரபும் இருந்திருக்கிறது. இந்த ஆட்பெயர்கள் பொதுவாக என்னென்ன அடிப்படைகளை அமைகின்றன என்று நோக்கின்ற பொழுது அதற்கு சில அடிப்படையில் ஒன்று கடவுளர்கள பெயர்கள். கடவுளர் பெயர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஈழத்தில் மக்கள் வாழ்கின்ற பிரதேசங்களிலே தங்களுடைய குல தெய்வங்கள் அல்லது தங்களுடைய விருப்பத்துக்குரிய பெயர்களை வைத்துக் கொள்கின்ற போக்கு ஒரு போக்காகவும், பிறிதொரு போக்காக தமிழகத்திலே பிரபல்யமாக இருக்கின்ற ஆலயங்களில் இருக்கின்ற கடவுளர்களுடைய பெயர்களை சூடிக்கொள்வது இன்னொரு போக்காகவும் வந்து இனம் காணப்பட்டிருக்கிறது. இதுக்கு அடுத்த நிலையிலே முன்னோர் பெயர்கள் வந்து ஒரு முக்கியமான நிலைப்பாடு இருக்கிறது. அதாவது வந்து முன்னோர் பெயர்களை தமது பிள்ளைகளுக்கு இடுகின்ற மரபு வந்து ஈழத்தில் இருந்திருக்கு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னே. இப்பொழுது அப்படி அல்ல. ஆனால் இங்கே எப்போ இடுகிறார்கள். சின்ன பிள்ளைகளுக்கு கூட தங்களுடைய பெயர் பேத்திகளுடைய பெயர்களை முருகப்பன், ஆறுமுகம் அப்படி பல்வேறு பெயர்களை வந்து சூடிக்கொள்ளுகிறார்கள். ஆனால் இப்பொழுது அந்த வழக்கு ஈழத்திலே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னொரு விடயமாக ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் செல்வாக்குடன் இருந்த சில குடும்பங்கள் தமது முன்னோர்கள் ஆற்றிய பணி பதவிகளை பெயர்களை இணைத்து சூடிக்கொள்கிற வழக்கம் இருந்திருக்கிறது. உதாரணமாக முதலியார் முதலி என்கின்ற அந்த பணிப்பதவியில் இருந்தவர்கள் ராமலிங்க முதலியார், மணியகாரர் என்ற ஒரு பணிப்பதவியில் இருந்தவர்கள் கந்தசாமி மணியகாரன், மலவராயர் என்ற இந்த பணிப்பதவியில் இருந்தவர்கள் மலவராயர். இவ்வாறான பல்வேறு தங்கள் பணிப்பதவிகளை முன்னாலே போட்டு சூடிக்கொள்கின்ற ஒரு மரபும் இருந்திருக்கிறது. இன்னொரு போக்காக வந்து சமய பெரியோருடைய பெயர்களை சூடிக்கொள்கின்ற மரபு இருந்திருக்கிறது. அது வந்து ஈழத்து Tamil சமூகம் சமயத்தில் மிகுந்த ஒரு பற்றுள்ள ஒரு சமூகம். அந்த அதனுடைய வெளிப்பாடாக பல்வேறு சமயத்தில் சமய வளர்ச்சிக்கு பங்காற்றிய பெரியோர்களுடைய பெயர்களை வந்து சூடிக்கொள்கின்ற ஒரு போக்கிலே திலகவதியார், திலகவதி, புனிதவதி, ஞான சம்பந்தன், திருஞான சம்பந்தன், இவ்வாறு விவேகானந்தன், ராமகிருஷ்ணன், மாணிக்க வாசகன், சிவபாத விருதியர். பல்கலைக்கழகத்திலே ஒரு பையன் இருக்கா, அவர் தந்தையார் பேர் சிவபாத விருதியர், அவருடைய மகனுக்கு பேர் திருஞான சம்பந்தன். இவ்வாறு வந்து அந்த அந்த போக்கு வந்து அண்மை காலத்திலும் கூட இருந்து வருகின்ற நிலையை பார்க்கலாம். இன்னொரு விடயம் இந்த இலக்கிய பெயர்கள். இலக்கிய பெயர்களில் இலக்கியங்களின் ஆசிரியர்கள் பெயர்களை இடுதல் ஒரு போக்காகவும், குறித்த இலக்கியங்களில் தம்மை பெரிதும் கவர்ந்த கதைமாந்தர்களின் பெயர்களை இடுவது இன்னொரு போக்காகவும், குறித்த இலக்கியங்களுக்கு தமது புலமை மேதாவிலாசங்களை வெளிப்படுத்தி உரை செய்த உரையாசிரியர்களின் பெயர்களை இடுதல் என பல்வேறு நிலைகள் இனங்காணப்பட்டுள்ளன. அவை அந்த ஆய்வினுடைய சுருக்கம் கருதி நான் அதை விரிவாக சொல்ல முடியவில்லை. ஆய பிரதேச மக்களது கல்வி அறிவு வீதம் உயர்வான ஒன்றாக உள்ளது. வாசிப்பு பழக்கம் பலரிடம் காணப்படுகிறது. புராண படங்கள், கூத்துக்கள், நாடகங்கள் மூலம், நூல்களின் மூலமும் பல்வேறு வகையான இலக்கியங்களை பற்றி இம்மக்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதன் பிரகாரம் தம்மை பாதித்த அல்லது தம்மை பெரிதும் கவன் கவர்ந்த கதை மாந்தர்களையும் உரையாசிரியர்களையும் இவர்கள் வந்து தங்களுடைய பெயர்களாக சூடிக்கொள்கின்றனர். நவீன இலக்கியங்களிலே நாவல்கள், சிறுகதைகள் முதலியவற்றில் வருகின்ற கதை மாந்தர்களை சூடிக்கொள்கின்ற ஒரு போக்கு வந்து பெரும்பான்மையாக காணப்படுகிறது. அகிலன், கல்கி, சாண்டில்யன், வரதராசனார், ஜெயகாந்தன், ஜானகிராமன், காண்டேகர், புதுமைப்பித்தன் முதலாவுடைய கதைகளிலே வருகின்ற பாத்திரங்களை தங்களுடைய பிள்ளைகளுக்கு சூட்டிக்கொள்கின்ற ஒரு போக்கை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அரசியல்வாதிகள் மற்றும் பிரபலமானவர்களுடைய பெயர்களை இடுகின்ற போக்கும் வந்து சிறுபான்மையாக இருக்கிறது. அது தமிழகத்தை போல அந்த அளவு பெரு ஒரு பொதுமைப்படுத்தி சொல்ல முடியாவிட்டாலும் கூட இந்திரா காந்தி, எம் ஜி ராமச்சந்திரன், கருணாநிதி, செல்வநாயகம் முதலான அந்த உள்ளூர் மற்றும் தமிழக இந்திய அளவில் இருக்கக்கூடிய அரசியல் பிரபலங்களுடைய பெயர்களை வந்து சூடிக்கொள்கிற மரபும் இருந்திருக்கிறது. இன்னொரு போக்காக வந்து இந்த செடி கொடி மற்றும் பூக்களுடைய பெயர்களை சூடிக்கொள்கின்ற ஒரு மரபும் வந்து இருந்திருக்கிறது. நான் அது உங்களுக்கு தெரியும். இன்னொரு போக்கு ஐயா சொன்னது போல இந்த இடப்பெயர்களை சார்ந்து வருகின்ற பெயர்கள், இடப்பெயர்களை முன்னொட்டாக கொண்டு பெயர்களை சூடிக்கொள்கின்ற மரபு வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு காலப்பகுதியில் இருந்திருக்கிறது. இப்பொழுது அவ்வாறு இல்லை, இங்கு இன்றும் இருக்கிறது. உதாரணமாக சீவை தாமோதரம் பிள்ளை, சிறுப்பட்டி வைரவநாத பிள்ளை தாமோதரம் பிள்ளை, மாதகல் மயில்வாகன புலவர், சுன்னாகம் குமாரசாமி புலவர், உடுப்பிட்டி சிவசம்பு புலவர், நீர்வேலி சங்கர பண்டிதர் முதலான அந்த பெயர்களை இதற்கு வகை மாதிரியான உதாரணங்களாக சொல்ல முடியும். இன்னொரு விடயம் இந்த செல்ல பெயர்களை இடுகின்ற வழக்கம். இயற்பெயர் அல்லது காரணப்பெயர் அல்லது பட்டப்பெயர்களுக்கு மேலதிகமாக செல்ல பெயர்களை இடுகின்ற மரபும் வந்து ஆய பிரதேசத்தில் வந்து வழக்கில் இருக்கிறது. குறித்த ஒரு நபரை கொண்டு காரியம் சாதிக்க முனையும் வேளைகளில் இவ்வாறான செல்ல பெயர்களை பொதுவாக பயன்படுத்துவார்கள் கிராமப்புற வழக்கில். உதாரணமாக வந்து குஞ்சு, ராசகிளி, கற்கண்டு, கட்டி, தங்கம், தங்கம் என்று இங்கேயும் பயன்படுத்துவார்கள். என்ன தங்கம் இங்க வா, அப்படி கிளி, செல்ல வண்டு, வண்டு, அம்மன், இவ்வாறான அப்பு, ஆச்சி, அப்பு இதற்கு அடுத்துதா, ஆட்சி இதற்கு அடுத்தா, அவ்வாறான ஒரு நிலைப்பாடு காணப்படுகிறது. இந்த உறவு முறை பெயர்களை பற்றி எனக்கு முன்னால் பேசியவர்கள் பேசினார்கள். தந்தை, ஐயா, அப்பு ஆகிய சொற்களை அழைக்கும் வழக்கத்தை சில இடங்களில் பெரும்பான்மையாக அவதானிக்க முடியும். எனினும் அப்பா என தந்தையை குறிப்பது ஆய பிரதேசத்துடைய பெரும்பான்மை வழக்காக இருக்கிறது. நாங்கள் எல்லாம் ஐயா என்று சொல்லுவோம். ஆனால் இப்பொழுது இந்த ஐயா என்று அழைக்கின்ற அந்த வழக்கத்தை வந்து காண காணுவது மிகவும் குறைவாக இருக்கிறது. வேகமாக வழக்கொழிந்து போகிறது. இப்பொழுது சிலர் வந்து தந்தை அப்ஸ் என்றும் டடி என்றும் பல்வேறு வழக்கங்களையும் வந்து விழிக்க தொடங்கி இருக்கிறார்கள். தந்தையை பிறர் சுட்டி வினவும் போது கொப்பர், கொய்யா என அழைக்கின்றனர். உங்களுடைய கொய்யா எங்க, உங்க கொப்பர் எங்க, உங்க கோத்தை எங்கன்னு சொல்லி அவ்வாறு வினவுகின்ற ஒரு வழக்கம் வந்து ஈழத்தினுடைய ஒரு வழக்காக இருக்கிறது. இங்கும் இருக்கலாம். தந்தையுடன் கூடி பிறந்தவர்களை பெரியப்பா, பெரியய்யா, சித்தப்பா, குஞ்சி, குஞ்சி ஐயா, குஞ்சி.